கண்ணுக்குள்ள என்ன வச்சு கருவிழிய போல பத்திரமாய் வாழ காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி, காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி. கண்ணுக்குள்ள என்ன வச்சு கருவிழிய போல பத்திரமாய் வாழ காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி, காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி. தலைகுனிய விடுவதில்லை தகப்பனே உம் கரம், தலை நிமிர செய்யுதையா தகப்பனே உம் மனம். தலைகுனிய விடுவதில்லை தகப்பனே உம் கரம், தலை நிமிர செய்யுதையா தகப்பனே உம் மனம். தள்ளாட விடுவதில்லை, தடமாற விடுவதில்லை, உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. வெக்கப்பட்டு நான் போவதில்லை தகப்பனே சுமக்கிறீ, துக்கத்துடனே இருப்பதில்லை தகப்பனே தாங்குகிறீ. வெக்கப்பட்டு நான் போவதில்லை தகப்பனே சுமக்கிறீர், துக்கத்துடனே இருப்பதில்லை தகப்பனே தாங்குகிறீர். தள்ளாட விடுவதில்லை, தடமாற விடுவதில்லை, உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. சத்துருக்கு முன் பந்திய பொண்ணு தகப்பனே நீர் கொடுத்து என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கிறீர். சத்துருக்கு முன் பந்திய ஒன்னு தகப்பனே நீர் கொடுத்து என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கிறீர். தள்ளாட விடுவதில்லை, தடமாற விடுவதில்லை, உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. பசுமையான புல்வெளியில் தகப்பனே நடத்துகிறீர், அமர்ந்த தண்ணீர் அருகில் என்னை தகப்பனே இழுக்கிறீர். பசுமையான புல்வெளியில் தகப்பனே நடத்துகிறீர், அமர்ந்த தண்ணீர் அருகில் என்னை தகப்பனே இழுக்கிறீர். தள்ளாட விடுவதில்லை, தடமாற விடுவதில்லை, உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே. உந்தன் அன்பு உந்தன் தயவு உந்தன் கிருபையே.
கண்ணுக்குள்ள என்ன வச்சு கருவிழிய போல பத்திரமாய் வாழ காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி, காப்பவரே நன்றி, சுமப்பவரே நன்றி.